தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கு நிர்வாகம்னா என்னன்னு கூட தெரியாம இருக்கு. இன்னைக்கு கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பு தெரியுமா? சமூக நீதிக்கான ஒரு தீர்ப்பு. என்னன்னா, கர்நாடகாவில் அரசாங்கம் அங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் நடத்துவோம் என்று தீர்மானம் செய்து அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கி தமிழ்நாட்டில் அங்க கர்நாடகாவில் 22ஆம் தேதியிலிருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க அங்க கர்நாடகாவில். அதை எதிர்த்து அங்கே ஒரு வழக்கு ஒருத்தர் போட்டார். அந்த வழக்கு இன்னைக்கு கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வந்தது. அந்த வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்த நீதிபதி என்ன சொன்னாங்க தெரியுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கர்நாடகா அரசுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது, தாராளமா நடத்தி கொள்ளலாம், மத்திய அரசு மட்டும் நடத்தணும்னு அவசியம் கிடையாது, மாநில அரசு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கிறது என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் இன்னைக்கு காலையில தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதற்கு பிறகும் இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுவாரா? ஏன்னா இவ்வளவு காலமா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் நடத்தணும்னு ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகின்ற மானங்கெட்ட சமூக நீதிக்கான ஒரு துரோகி அரசு திமுக அரசு. எவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடக்குது. சமூக நீதி நமக்கு வேணும்யா? சமூக நீதினா என்னையா? பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் முன்னேறணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், மற்ற முன்னேறிய சமூகங்களுக்கு நிகராக முன்னேற்றம் அடைய வேண்டும்.